السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يتق الله يجعل له مخرجا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصيام جنة. صدق الله وصدق رسول الله. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களை பாவம் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய கேடயமாக நோன்பு இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அல்லாஹு தாலா உங்கள் முன்னால் உள்ள சமூகத்துக்கு நோன்பு எப்படி கடமையாக ஆக்கப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டுள்ளது. மட்டுமல்லாமல் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உடையவர்களாக, இறை அச்சம் உடையவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு உங்களின் மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்ற திருக்குர்ஆனுடைய வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, நாம் வைக்கக்கூடிய நோன்பு உயிரோட்டம் உள்ள நோன்பாக இருக்க வேண்டும். தக்குவா என்னும் இறை அச்சம் இருந்தால்தான் நோன்பாளிக்கு சிறப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் வாழ்ந்த மூன்று தோழர்கள், அவர்கள் குறித்து திருக்குர்ஆனுடைய அவர்கள் குறித்து ஹதீஸினுடைய வரலாற்றில் கூறும்போது குகைவாசிகள் என்று சொல்லப்படும். அதிலே முதல் நபர், குகையிலே மூன்று நபர்களும் மாட்டிக்கொண்டு பெரிய பாறாங்கல் ஒன்று வந்து அந்த குகையை அடைத்து கொண்ட பிறகு அதிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி என்ன செய்யலாம் என்று உள்ளே மாட்டிக்கொண்ட மூன்று நபர்களும் ஆலோசிக்கும் போது ஒவ்வொருவர்களும் தம்முடைய வாழ்நாளிலே நல்ல காரியங்கள் செய்ததை வைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்தால் நமக்கு விமோசனம் கிடைக்கும் என்று எண்ணி முதலாவது நபராக ஒரு நபர் தனது பெற்றோர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்திலே தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டார். முதலிலே தன் பெற்றோர்களுக்கு உணவை கொடுத்துவிட்டு தான் தன் பிள்ளைகளுக்கு உணவை கொடுக்கக்கூடிய பழக்கம் உடையவராக இருந்தார். ஒரு நாள் விறகு வெட்ட செல்வதற்காக வேண்டி காட்டுக்கு சென்ற மனிதர் தாமதமாகி வந்துவிட்டதால் தாயும் தந்தையும் உறங்கிவிட்டார்கள். ஆனால் விழிக்கும் வரை அந்த மனிதர் காத்து கொண்டே இருந்தார். இடையிலே தான் பெற்ற பிள்ளைகள் காலை பிடித்து பசியால் அழுதார்கள். என்றாலும் அதை அவர் பொருட்படுத்தாமல் அவர் அப்படியே காத்து கொண்டிருந்தார். ஒரு வழியாக பெற்றோர்கள் விழிக்கின்றார்கள். முதலிலே அவர்களுக்கு உணவை கொடுத்துவிட்டு தானும் தன் பிள்ளைகளும் சாப்பிட்டார்கள் என்ற செய்தியை முன்வைத்து, உனக்கு பயந்துதான் இந்த காரியத்தை நான் செய்தேன் இறைவா, எங்களுக்கு வழிகாட்டுவாயாக என்று கூற சற்று பாறை விலகியது. ஆனால் வெளியே வர முடியாத சூழ்நிலை இருந்தது.
இரண்டாவது நபர் ஒரு நாள் கூலியை, ஒரே ஒரு நாள் கூலியை வாங்காமல் சென்றுவிட்ட தனது வேலைக்காரரின் சம்பளத்தை எடுத்து ஒரு ஆட்டு மந்தையை, ஒரு ஆட்டை வாங்கினார். வாங்கி அதை மந்தையாக பெருக்கி வளர்த்து வந்தார். பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் விட்டு விட்டு சென்ற அந்த சம்பளத்தை கேட்பதற்காக வேண்டி அந்த ஊழியர் வருகின்றார். ஊதியத்தை கொடுங்கள் என்று முதலாளியிடம் கேட்கும்போது, இதோ இந்த ஆட்டு மந்தையை ஓட்டிச் செல்லுங்கள், இது உன் சம்பளத்திலிருந்து வளர்த்தெடுக்கப்பட்ட மந்தைகள் தான் என்று கூற, அவர் என்னை பரிகாசம் செய்கின்றீர்களா என்று முதலாளியை பார்த்து கேட்க, அல்லாஹுவின் மீது ஆணையாக நீ விட்டு சென்ற ஒரு நாள் ஊதியத்திலே ஒரு ஆட்டை வாங்கி அதை வளர்த்து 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 இப்போது மந்தையாக பெருகிவிட்டது என்று அவர் சொல்ல, அவர் அந்த ஆட்டு மந்தையை ஓட்டிச் செல்கின்றார். அப்போது இந்த நன்மையான காரியம் குறித்து இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து, இறைவா, இந்த ஒரு நாள் சம்பளத்தை ஒரு ஆட்டு மந்தையாக உருவாக்கி தனக்கு கீழே வேலை செய்த ஊழியருக்கு அந்த ஆட்டு மந்தையே கொடுத்து விட்டேன், அது உனக்காக வேண்டி என்று நான் செய்ததாக இருந்தால் நாங்கள் மாட்டிக்கொண்ட இந்த பாறையிலிருந்து எங்களுக்கு வழியை காட்டுவாயாக என்று சொல்லுகின்றார். சற்று பாறை விலகி தருகின்றது. ஆனால் மூன்று நபர்களும் வெளியே வருவதற்கு முடியவில்லை. மூன்றாவது நபர் அழகு நிறைந்த தன் சிறிய தந்தையின் மகள். அழகும் அற்புதமும் அழகும் நிறைந்த தனது சிறிய தந்தையின் மகள் இருந்தாள் ஒருவள். அவளை என் ஆசைக்கு இணங்குவதற்காக வேண்டி அழைத்தேன். அவள் மறுத்தாள். மீண்டும் மீண்டும் அழைத்தேன். வலுக்கட்டாயப்படுத்தி அவளை அழைத்தேன். என்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அவளை நான் பணித்தேன். அவள் மீண்டும் மறுத்துவிட்டு, இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன ஒரே வார்த்தை, அவரின் அந்த வார்த்தை என் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது. குனிந்த தலையோடு உனக்காக அந்த செயலையே செய்யாமல் வந்துவிட்டேன் ரப்பே, இந்த செயல் உனக்காக வேண்டி நான் செய்திருந்தால் அந்த காரியத்தை வைத்து நாங்கள் மாட்டிக்கொண்ட இந்த குகையிலிருந்து எங்களை வெளியாக்குவாயாக என்று மூன்றாவது நபர் பிரார்த்தனை செய்ய, அல்லாஹு தாலா மூன்று நபர்களின் நல்ல அமல்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே உதவி செய்யும் போது மாட்டிக்கொண்ட சிரமத்திலே இருந்த அந்த மூன்று நபர்களும் குகையிலிருந்து வெளியேறி சென்றார்கள் என்ற சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன புரிகிறது என்றால், மேலே சொன்ன இரண்டு வகையான இவை இரண்டும் சொல்லால் விளைந்த அமல்களாகும். மூன்றாவது நபர் செய்த செயல் இருக்கின்றதே, அந்த செயலையே செய்ய விடாமல் தக்குவா என்ற இறை அச்சம் அவரை தடுத்து விட்டது என்பதை நாம் இங்கே விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான பெருமக்களே, கோடை காலத்தின் திடீர் தொடக்கம், கடுமையான காலை வெயில் நோன்பு காலத்தில் நோன்பாளிகளுக்கு சிரமத்தை தரக்கூடியதுதான்.
எல்லா சிரமத்தையும் அனுபவித்த நிலையிலே நாம் வைக்கக்கூடிய நோன்பு கெட்ட வார்த்தைகளை கொண்டோ, கெட்ட எண்ணங்களை கொண்டோ, பெருமைக்குரிய வார்த்தைகளை கொண்டோ நம்முடைய நோன்பை ஒருபோதும் பாழாக ஆக்கிவிடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் யார் தெரியுமா என்றெல்லாம் உயர்ந்த வார்த்தைகளை கொண்டோ தாழ்வான வார்த்தைகளை கொண்டோ பேசி நம்முடைய உயர்வான அந்த அமலை கொண்டு கிடைக்கக்கூடிய நன்மையை நாம் பாழாக்கிவிடக் கூடாது. அப்படித்தான் நான் யார் தெரியுமா என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒருவர் கேட்கின்றார். தெரியுமே என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறுகின்றார்கள். நீ யார் என்றால் அவ்வலுக்க நுத்ஃபத்துன் வ ஆஹிருக ஜீஃபத்துன் வ பைனஹுமா ஹாமிலுன் நஜாசா. உனது ஆரம்பம் எது என்பது தெரியுமா? அது வெளியானால் குளிப்பு கடமை. உனது ஆரம்ப நிலை என்னவென்றால் அது வெளியானால் குளிப்பு கடமை. அந்த இந்திரிய துளிதான் உனது ஆரம்பம். உனது கடைசி நிலை என்பது நாற்றமடித்த பிணம். ஒரு எறும்போ ஒரு பூச்சியோ செத்துவிட்டால் அந்த அளவுக்கு நாற்றம் தெரியாது. ஆனால் நம்முடைய உடல் 6 மணி நேரம் 7 மணி நேரத்திற்குள்ளாகவே அது சரியான முறையிலே செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லவில்லை என்றால் அதன் பிறகு நாற்றம் அடித்துவிடும். அதுதான் கடைசி நிலை. வ ஆஹிருக ஜீஃபத்துன், கடைசி நிலை செத்த பிணத்தின் நாற்றம் எப்படி இருக்கின்றதோ அதுதான் நம்முடைய நிலை. இந்த இரண்டுக்கும் இடையிலே நஜீஸை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். நஜீஸை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்றால் உதாரணமாக 4-5 தடவை வயிற்றுப்போக்கு போய்விட்டால் நிற்க முடியாது, மயக்கம் வந்துடும். ஆக அது வயிற்றுல இருந்தாதான் தெம்பு இருக்கும் நமக்கு. மனிதனின் தெம்பாக இருக்க வேண்டி நஜீஸை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். நாமெல்லாம் தெம்பாக இருக்க வேண்டி நஜீஸை சுமந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வலுக்க நுத்துஃபத்துன் வ ஆஹிருக ஜீஃபத்துன் வ பைனஹுமா ஹாமிலுன் நஜாசா. உன் ஆரம்பம் இந்திரிய துளி, உன் கடைசி நிலை நாற்றமடித்த பிணத்தின் நிலை, இரண்டுக்கு இடையிலே நஜீஸை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. இதுதான் நீ என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நான் யார் என்று கேட்ட கேள்விக்கு அந்த மனிதருக்கு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா பதில் கூறினார்கள். அன்பான பெருமக்களே, நோன்பாளிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, நோன்பு வைப்பதற்காக வேண்டி சஹர் நேரத்திலே நாமெல்லாம் கட்டாயம் எழுந்திருக்கின்றோம். சஹரு உணவை சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டே இரண்டு ரக்காத் தஹஜ்ஜத்தை தொழுங்கள். வாய்ப்பு மிக இலகுவாக இந்த மாதத்திலே தஹஜ்ஜத் தொழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. வாழ்நாளையிலே அடுத்த வருடம் நோன்பு இருக்குமா, நோன்பு இருக்கும், நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்பது ரப்புடைய கையிலே இருக்கின்றது. அடுத்த வருடம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹயாத்தை தர வேண்டும் என்று இந்த வருடமே நாம் எல்லாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். சஹருடைய உணவுக்கு முன்பாக இரண்டே இரண்டு ரக்காத்து குறைந்தது, அதிகமாக 4, 6 என்று தொழக்கூடிய பெருமக்களும் இருக்கின்றார்கள். வயதான தாய்மார்கள்லாம் பாருங்களேன், சில வீடுகள்ல 2:45க்கே எந்திரிச்சு தக்பீரை கட்டினான் சீதேவி பெருமக்கள்லாம். 80 வயசு இருக்கும், 75 வயசு இருக்கும் தாய்மார்கள். அந்த மாதிரியான தாய்மார்களின் துஆவினால் தான் நம் ஊரில் உள்ள பெருமக்கள், சிறியவர்கள் எல்லோருமே சுபிட்சமாக இருக்கின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த தாய்மார்கள் எல்லாம் 3 மணிக்கே தக்பீரை கட்டினார்கள் என்றால், நான் குறைந்தது 2 ரக்காத்துன்னு சொல்றேன். அவங்களாம் 20 சில வீட்டுல சாப்பிட வரலையா, நேரம் ஆகலையா உனக்கு, தக்பீர் கட்டினா அப்படியே உட்காந்துருவியா, சஹர் நேரம் முடியும் போது தெரியும் எல்லாம் சண்டை வரும். பழைய காலத்துடைய நிலைமைகளை வைத்து சில பிள்ளைகள்லாம் சண்டை போடுவாங்க. ஆக அப்படிப்பட்ட சீதேவிகள்லாம் சில வீடுகள்ல இருக்கிறாங்க. அந்த வாக்கியங்கள் தான் நம்மை சுபிட்சமாக வைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அவர்களோடு சேர்ந்து நாமும் நன்மையை தட்டி கொள்ள வேண்டும். சஹருடைய சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்பாக 2 ரக்காத்தாவது தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்து.